Kabaddi first prize, second prize, cricket first prize, second prize. அனைவருக்கும் வணக்கம். எடுத்தோடனே விழாவுக்கு வந்திருக்காங்க, பொன்னாடை போத்துறது, சால்வை பண்ணுறது, பூங்கொத்து கொடுக்குறது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நம்ம வெளியே வருவோம். இப்போ இந்த நிகழ்வு எதற்காக அப்படின்றத ஒரு ஒரு திரைப்பட வாயிலாக சொல்லிடுறேன். கல்வி, செல்வம், வீரம். கல்வி வந்து மனிதர்களுக்கு முக்கியமா, செல்வம் முக்கியமா, வீரம் முக்கியமான்னு ஒரு தமிழ் திரைப்படமாக வந்திருக்கு. கடைசியில் வந்து ஒரு மனிதருக்கு வந்து மூன்றுமே முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த படத்துல டிக்ளேர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா படத்துலையுமே வந்து கல்வி தான் உன்னை வந்து உயர்ந்த இடத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்லும். அதனால் முதல்ல கல்வியை வந்து பயிலணும்னு சொல்லிட்டு எல்லா த தமிழ் படமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் படமாக இருந்தாலும் சரி, அது இல்லாமல் நம்முடைய பெரியோர்கள் ஜட்ஜஸாக இருந்தாலும் சரி, அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நல்லா படிங்க, அந்த படிப்புக்கு உண்டான மரியாதை எப்பவுமே உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நமக்கு அறிவுரை பண்ணுவாங்க. அதனுடைய முதல் ஸ்கீம் தான் நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் வாரிசுகள் எண்பது சதவீதம் மேல் மதிப்பெண் எடுத்தால் ஒரு கிராம் தங்கம் வழங்கி அவர்களை ஊக்குவிக்கும் முதல் ஸ்கீம் தான் அந்த கல்வி உயர்ந்ததான்ற படத்தில் வர மாதிரி இந்த முதல் ஸ்கீம். ரெண்டாவது ஸ்கீம் வந்து செல்வம். எல்லாத்துக்கும் நமக்கு செல்வம் தேவை, செல்வம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு அந்த தமிழ் படத்துலையும் டிக்ளேர் பண்ணுவாங்க. அதோடைய இரண்டாவது ஸ்கீம் தான் தங்க குழந்தைகள் திட்டம். உறுப்பினர்களுக்கு குழந்தை பிறந்தால் இரண்டு கிராம் தங்க நாணயம் வழங்கப்படும். அந்த உறுப்பினர் குழந்தைக்கு செல்வம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்திலிருந்து இரண்டு கிராம் செல்வம் வழங்கப்படுகிறது. மூன்றாவது விளையாட்டு போட்டி, அதாவது வீரர், கல்வி, செல்வம், வீரம். மூணாவது விளையாட்டு போட்டி. நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் வந்து எப்பவுமே ஃபிட்னஸாக இருக்காங்க, வீரத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லி விளையாட்டு திருவிழா நடத்தி இன்று நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
இந்த விளையாட்டு திருவிழா வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிறது. எப்படி ஒரு கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்குமோ அதே போல் நம்முடைய சங்கத்தில் நடந்திருக்கு. அது வந்து எல்லாருடைய உறுப்பினருடைய ஒத்துழைப்பால் தான் நடந்தது தவிர யாரும் வந்து இதுக்கு முன்னாடி நின்று பின்னாடி நின்றுலாம் செயல்படலை. உங்களுடைய ஒத்துமை தான் அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு பிரகாரம் இந்த விளையாட்டு திருவிழா நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மும்முணு விழாவிற்கு நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஆனரபிள் திருமதி கே கோவிந்தராஜன் திலகவதி அம்மா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜன் அவர்களும் சங்கத்தின் பொருளாளர் பூபாலன் அவர்களும் பொன்னாடை அணிவித்த அணிவிப்பார்கள். பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாங்க. அதே போன்று நம்முடைய செயற்குழு உறுப்பினர்களும் ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக செஞ்சுன்னு இருக்காங்க. செயற்குழு உறுப்பினர் அனைவரும் இணைந்து நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர் திரு திருமதி கே கோவிந்தராஜன் தளபதி அம்மா அவர்களுக்கு இனிப்பு பெட்டி வழங்குவார்கள். இனிப்பு பெட்டி. அதனைத் தொடர்ந்து இவள் திருவள்ளுவருடைய மகளாக பிறந்திருப்பாளோ முன்னொரு காலத்தில், அல்லது திருவள்ளுவர் எழுதுகோலாக இருந்திருப்பாளோ, நம்முடைய பெண்கள் தின விளையாட்டு போட்டியில் திருக்குறளை வாசித்து திருவள்ளுவரையே மழைக்க வைத்த நம்முடைய பெண் உறுப்பினர் திருமதி லோகேஸ்வரி அவர்களை திருக்குறள் எங்களை ஆழ்த்தி அமர வைக்கும் என்று அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு அமர்ந்திருக்கும் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் சங் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் இப்பரிசினை பெற வந்திருக்க மாணவ செல்வங்களுக்கும் என் மாலை வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இவர் கிமு முப்பத்தோராம் நூற்றாண்டை சார்ந்தவர். திருக்குறள் இரண்டு அடிகளால் எழுதப்பட்ட செ எழுதப்பட்ட செய்யுள். திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் நா முப்பால், உத்தரவேதம், வாயுறை வாழ்த்து, பொய்யா மொழி என்னும் வேறு சில பெயர்களிலும் குறிப்பிடப்படுகிறது. இதன் சிறப்பை கருதி உலக மொழிகள் ஐம்பத்தேழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆங்கிலத்தில் மட்டும் நூற்றி நாற்பத்தி மூணு மொழிபெயர்ப்புகள் உள்ளன. நான் சில திருக்குறள் திருக்குறள்களை மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்திருக்க செய்ய முந்திருக்க செயல்.
மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றனைத் தூறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒருமைக்கும் தன் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நஞ்சுக்கு வித் நஞ்சுக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அனைவருக்கும் நன்றி.
அதை நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க வந்து போன ஜென்மத்தில் வந்து திருவள்ளுவருடைய மகனா மகளா பிறந்திருப்பாங்களோன்னு சொல்லிட்டு. உமன்ஸ் டே உமன்ஸ் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் பண்ணாங்க. அப்போ வந்து உமன்ஸ் லாயர் அட்வொகேட்டு பிரசிடெண்ட்டாக மற்ற ஆளுங்களாம் இருந்தாங்க, பயம் இல்லை. அதனால் வாங்கி ஏற ஏறன்னு அடித்தாங்க திருக்குறளை. இப்போ நீதிபதியை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல, நீதிபதி ஏதாவது தீர்ப்பு கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாயெல்லாம் வளர்றாங்க. ஓ, மிக்க நன்றி மேடம். அதாவது திருக்குறள் என்பது வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம், ஒருவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றது வந்து திருக்குறளை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சபையில் நீங்கள் வந்து திருக்குறளை வந்து எங்களுக்கு அனைவருக்கும் ஒப்பிச்சதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக இதோட சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அனைவருடைய சார்பாக வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து இவள் கவிதை கன்னியா அல்லது கவிதை புயலா அல்லது கவிதைக்கு தாயா என்பது யாருக்கும் தெரியவில்லை. போன முறை பெண்ணை பற்றி கவிதையோ கவிதையாக பேசி பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் தெரிவித்த கவிதையில் தெரிவித்தார்கள். கவிதை தாய் திருமதி வெண்ணிலா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
எங்களை வாழ்த்த வந்த நீதி சொல்லும் அம்மாவுக்கு வணக்கம், வணக்கம். இங்கு வந்திருக்கும் வீர ஆண்களுக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த வாய்ப்பினை கொடுத்த சங்க தலைவருக்கும் இன்னும் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே ஆணின் சிறப்பு அம்சங்களை பற்றி நான் சொல்ல வந்திருக்கிறேன். ஆணின் சிறப்பு அம்சங்கள். இறைவன் படைப்பில் முதலாவது ஆணை படைத்தார்.
ஆண் என்பவன் ஒரு தாய்க்கு நல்ல மகனாகவும், சகோதரிக்கு நல்ல சகோதரனாகவும், மனைவிக்கு நல்ல கணவனாகவும், பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாகவும் சித்தரிக்கப்படுகிறான். ஒரு ஆணுக்கு அநேக பெண் தோழிகள் இருக்கிறார்கள் என்றால் அவன் காதல் மன்னனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கண்ணியமான தோழனாய் இருக்கிறான். திருமணம் ஆன பிறகும் தாயா மனைவியா என்ற போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவனே ஆண்கள். அளவுக்கு அதிகமாய் அன்பு செலுத்துபவர்கள் ஆண்கள். தான் வாழ்வதை விட தன் குடும்பம் நன்றாக வேண்டும் என்று நினைப்பவனே ஆண்கள். தான் படும் கஷ்டம் தன் பிள்ளைகள் படக்கூடாதென்று உழைத்து வாழ்பவன் ஆண்கள். தான் இறந்த பிறகும் தன் குடும்பம் வாழ வேண்டும் என்றே பணம் பொருள் சம்பாதிக்க அயராது உழைப்பவனே ஆண்கள். தன் இறுதி காலத்தில் தன் இறுதி காலத்தில் தன் மனைவியின் அன்புக்காகவும் தன் பிள்ளைகளின் அன்புக்காகவும் ஏங்கி தவிப்பவனே ஆண்கள். மொத்தத்தில் ஆண் ஒரு தியாகி. ஆணினம் வாழட்டும். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல நான் சொன்னல அவங்க வந்து கவிதைக்கு தாயின்னு. போனாட்டி பெண்ணை பற்றி பேசுனாங்க, இந்த வாட்டி ஆணை பற்றி பேசுனாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். முதல் முதல்ல ஒரு நீதிபதி முன்னிலையில் நம்ம கவிதை சொல்கிறது வந்து ஆண்டவன் கொடுத்த நமக்கு ஒரு கிஃப்ட்டு தான். அது மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று கவிதை தாய் வெண்ணிலா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தில் புயலா பாட்டு பாடுறவங்க இல்லை, புயலா பாட்டு பாடுறவங்க இல்லை, அவங்களுடைய பாட்டு வந்து ஜானகி அம்மாவுடைய பழைய ப- பழைய சிங்கர் ஜானகி அம்மாவுடைய மிஞ்சினவங்க. இவங்களை எங்க கண்டுபிடிச்சோன்னா கடல்ல முத்து எடுக்கும் போது தான் இவங்களை கண்டுபிடிச்சோம். இப்படி ஒரு பாடுறவங்க நம்ம கிட்ட இருக்காங்கன்னு. அந்த முத்து எப்போ எடுத்தோம்னா நம்முடைய பெண்கள் தின விழா உமன்ஸ் டே அன்னைக்கு அந்த முத்தை எடுத்து உமன்ஸ் டே அன்னைக்கு எடுத்துன்னு வந்து காமிக்கும் போது தான் தெரிஞ்சது, இவ்வளோ பெரிய முத்தை எவ்வளோ நாள் நம்ம பார்க்காம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஜானகி அம்மா திருமதி பிரேமாவதி அவர்களை பாட அன்புடன் அழைக்கிறோம்.